சென்னை டி நகர்ல இப்ப நிறைய நல்ல உணவகங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வெங்கட்நாராயண ரோட்ல முன்ன சரவணபவன் இருந்த இடத்துல கடந்த சில ஆண்டுகளா இயங்கி வர பத்மம் ரெஸ்டாரண்ட். ரீசெண்டா ஒரு நாள் இரவு உணவுக்காக பத்மம் ஹோட்டல் போனேன். பத்மம் ஹோட்டல்ல பொடி தோசை டேஸ்ட் எப்படி இருக்கு பார்க்கலாம்னு ஆர்டர் பண்ணினேன். எனக்கு பொடி தோசை ரொம்பவே பிடிக்கும். எண்ணெய் மிளகாய் பொடி தொட்டு தோசை சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் அப்படின்னா, அதே மிளகாய் பொடியை கொஞ்சமே கொஞ்சம் எண்ணெயில குழைச்சு சுட சுட கல்ல இருந்து எடுத்த தோசையில பேஸ்ட மாதிரி தடவி தோசை சூடு ஆறுறதுக்குள்ள நம்ம முன்னாடி கொண்டு வச்சாங்கன்னா அந்த தோசையோட டேஸ்டே வேற மாதிரி இருக்கும். பொடி தோசை வந்தது. வெளிப்புறம் பாக்குறப்பவே தோசையோட உள்ள வச்சிருக்கிற பொடியோட பளிர் சிவப்பு கண்ணை பறிச்சுது. தோசைய பிரிச்சா ஆஹா ஆனந்தம். தோசை மிளகாய் பொடியோட சிவப்பு நிறம் உடனே சாப்பிட தூண்டுது. எண்ணெயில தோசை ஊறி விடாத அளவுக்கு பக்குவமா மிளகாய் பொடியை எண்ணெயில குழைச்சு தடவி இருந்தாங்க. மிளகாய் பொடியில சேர்க்கிற பருப்பு நல்லா பவுடர் ஆகி இருந்தாலும் அங்கங்க சில முழு பருப்பு தெரியுது பாருங்க. அந்த பருப்பு வாயில கடிபடுறப்ப சூப்பர் டேஸ்டா இருக்கும். நான் எதிர்பார்க்கிற பயங்கர காரம் அதுல இருந்தது. தொட்டு சாப்பிட தேங்காய் சட்னி, தக்காளி கார சட்னி, மல்லி சட்னி, சாம்பார், இப்படி நாலு விதமான சைட் டிஷ் கொடுத்தாங்க. அப்புறம் பூரி செட்டு. ஸ்பெஷலா ஒன்றும் இல்லை, வழக்கமான பூரி தான். ஆனா உடுப்பி ஸ்டைல் பூரி கிழங்கு வேற மாதிரி டேஸ்ட்ல இருக்கும். உருளைக்கிழங்க மாவு மாதிரி மசிக்காம கொஞ்சம் துண்டு துண்டா கட் பண்ணி போட்டு செய்திருந்தாங்க. எனக்கு அந்த மாதிரி இருந்தாதான் பிடிக்கும். கூடவே தேங்காய் சட்னியும் கொடுத்துருந்தாங்க. ஓவராலா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் பத்மம் ஹோட்டல்ல டிஃபன் வகைகளை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.